TNPSC GROUP 2, GROUP 4 மற்றும் போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் அனைவருக்கும் உதவும் வகையில் திருக்குறள் தொடர்பான வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். திருக்குறள் தொடர்பான வினாக்கள் அனைத்து போட்டித் தேர்வுக்கும் ரொம்ப உதவும் வகையில் ஒரு 17 வினாக்கள் கொடுத்துருக்கோம். அந்த 17 வினாக்களில் மினிமம் ஒரு 2 கொஷின்ஸாவது உங்களுக்கு எக்ஸாம்ஸ்க்கு வரும். புரியுதுங்களா? இந்த வள்ளுவர் கிமு 31ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இது ஒரு சில கேள்விகள் கேட்கலாம். வள்ளுவர் எத்தனாம் நூற்றாண்டை சேர்ந்தவர்னா கிமு 31ஆம் நூற்றாண்டு. அப்போ இப்போ 2025 நடந்துகிட்ருக்கு, அதை திருவள்ளுவர் ஆண்டாக மாற்றுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா 2025ஓட 31 கூட்டுங்க, 2056. இதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. புரியுதுங்களா? திருவள்ளுவர் ஆண்டு தை முதல் நாள் தொடங்குது. திருவள்ளுவர் தினம், திருவள்ளுவர் ஆண்டு தை முதல் நாள் தொடங்குது. திருவள்ளுவர் தினம் இரண்டாம் நாள், தை இரண்டாம் நாள் கடைபிடிக்கப்படுது. ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வி, இதிலிருந்தும் கேள்விகள் வரலாம். உலக பொதுமறை, உலக பணுவல் என, வாயுறை வாழ்த்து என பல மொழிகளில் அழைக்கப்படுது. இது 107 மொழிகளுக்கு மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறள் 107 மொழிகளுக்கு மேல் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இப்போ கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடுவோம். திருக்குறள் என்பது என்ன? திருக்குறள் என்பது அடையடுத்த கருவியாகு பெயர். அடையடுத்த கருவியாகு பெயர். கருவியாகு பெயர் அப்படின்னா மொதல் ஆகு பெயரில் என்னென்னா ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று சொல்கிறது தான் ஆகு பெயர் அப்படிம்பாங்க. அப்போ இந்த இடத்துல கருவியாகு பெயர்ன்றது எதை குறிக்குது அப்படின்னா, இப்போ வள்ளுவரை படித்திருக்கிறேன், எடுத்துக்காட்டு வள்ளுவரை படித்திருக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம். அப்போ வள்ளுவரை படித்ததை விட வள்ளுவர் எழுதிய திருக்குறளை படித்திருக்கிறேன், அப்போ வள்ளுவர்ன்ற வார்த்தை திருக்குறளுக்காக ஆகி வருது. அதனால் அது என்னது? கருவியாகு பெயர். அப்போ அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன், அப்போ அறிஞர் அண்ணாவை எழுதிய நூல்களை நான் படித்திருக்கிறேன்னு சொல்லாமல் அறிஞர் அண்ணாவை படித்திருக்கிறேன்னு சொல்கிறது தான் கருவியாகு பெயர். அப்போ இந்த இடத்துல திருக்குறள் என்பது டேஸ் அப்படின்னா அடையெடுத்த கருவியாகு பெயர். அடையெடுத்த கருவியாகு பெயர். குறள் திரு என்னும் அடைமொழியால் வேற போற்றப்படுது. அதுவும் கேள்வி கேட்பாங்க. திரு என்னும் அடைமொழியால் போற்றப்படும் நூல் எது அப்படின்னா திருக்குறள். குறளுக்கு முன்னாடி திருன்னு இருக்குல்ல, அப்போ திருன்றது என்னது? அடைமொழி. கேள்வி நம்பர் 2, திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? வீரமாமுனிவர். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? வீரமாமுனிவர். அவருடைய இயற்பெயர் கான்சிடான்சு ஜோசப் பெஸ்கி. தேம்பாவணி பாட்டு இருக்குல்ல, அதை இயற்றியவர் 17ஆம் நூற்றாண்டில்.
ரொம்ப முக்கியமான ஒரு நபர் வீரமாமுனிவர். எழுத்து சீர்திருத்தம் தமிழை மேற்கொண்டது வீரமாமுனிவர் தான். புள்ளிகளை களைந்தவர், எழுத்துக்களில் ஏற்படும் புள்ளிகளை களைந்தவர் வீரமாமுனிவர். அப்போ திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி, ஞாபகம் வச்சுக்கோங்க. கான்சிடான்சு ஜோசப் பெஸ்கி என்பது அவருடைய இயற்பெயர். எந்த மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு? லத்தீன் மொழியில். அடுத்து ஏட்டு சுவட்டிலிருந்து திருக்குறள் முதன் முதலாக அச்சிடப்பட்ட ஆண்டு எது? அதாவது திருக்குறளை எப்போ முத முதல்ல பதிப்பிச்சு வெளியிட்டிருக்காங்க? 1812. திருக்குறள் முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டப்பட்ட வருடம் 1812. யாரை பதிப்பித்து வெளியிட்டிருக்கா அப்படின்னா தஞ்சையை சார்ந்த ஞானப்பிரகாசம். ஞானப்பிரகாசம் தான் 1812 ஏட்டுச்சுவடியிலிருந்து திருக்குறள் முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டிருக்காங்க. திருக்குறளில் மொத்த இயல்கள் எத்தனை? 9. திருக்குறளில் மொத்த இயல்கள் எத்தனை? 9. 133 அதிகாரம், ஒவ்வொரு அதிகாரத்துக்கு 10 பாடல்கள் வீதம் 1330 குறள்கள் உள்ளன. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பு பயனும் அது. இதில் அன்பும் அறனும் அதற்கான இலக்கண குறிப்பு என்ன? வார்த்தையை பாருங்க, அன்பும் அறனும். இம்மு வெளிப்படையாக வருது, அப்போ எண்ணுமை. இம்மு என்ன செய்யுது? வெளிப்படையாக வருது, அதனால என்னது? எண்ணுமை. இதே இது அன்பும் அரண் அப்படின்ற வார்த்தை வந்து இம்மு மறைஞ்சு வந்துச்சுன்னா அது உம்மை தொகை. இம்மு மறைஞ்சு வந்தால் அது உம்மை தொகை. இங்கே இம்மு மறைஞ்சு வரல, அதனால் என்னது அது? எண்ணுமை. திருப்பி சொல்கிறேன், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதில் அன்பும் அறனும் அதற்கான இலக்கண குறிப்பு என்னன்னா எண்ணுமை. ஏன்னா அன்புல அன்பும் அதில் ஒரு இம்மு இருக்குது, அறனும் அதில் ஒரு இம்மு இருக்குது. அப்போ என்றனால எண்ணுமை, மறைஞ்சு வந்துச்சுன்னா உம்மை தொகை. செய்த என்ற சொல்லின் சரியான பகுபத உறுப்பிலக்கணப்படி பிரிக்கும் முறை. செய்த என்ற சொல்லின் சரியான பகுபத உறுப்பிலக்கணம் படி பிரிப்பு முறை செய் கூட்டல் தன் கூட்டல் ஆ. செய் கூட்டல் தன் கூட்டல் ஆ. ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. மறத்தல் வெகுளியை யார் மாட்டும். இதில் மறத்தலுக்கான இலக்கண குறிப்பு. மறத்தல் வெகுளியை யார் மாட்டும். வெகுளி, வெகுளின்னு என்னது? சினம். திருவள்ளுவர் மிக முக்கியமாக குறிப்பிடுறாரு. மறத்தல் வெகுளியை யார் மாட்டும். இதில் மறத்தலுக்கான இலக்கண குறிப்பு தொழில் பெயர். மறத்தல் அல்லு தள்ளுல முடிஞ்சால் என்னது? தொழில் பெயர். திருக்குறள் டேஸான நூல். குறள் வெண்பாக்களால் ஆன நூல். ஈரடி வெண்பா. திருக்குறள் டேஸால் ஆன நூல்னா ஈரடி வெண்பாக்களால், குறள் வெண்பாக்களால் ஆன நூல். இந்த கேள்வியெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
திருக்குறள் டேஸ் நூல்களுள் ஒன்று, 14 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறள் டேஸ் நூல்களுள் ஒன்றுனா 14 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. திருக்குறள் என்பது இரண்டடி வெண்பா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், டைரெக்டாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. திருக்குறள் என்பது இரண்டடி வெண்பா. நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி. இவற்றால் 4 என்பது எதை குறிக்கும்? 2 என்பது எதை குறிக்கும்? நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்பதில் 4 என்பது எதை குறிக்கும்? 2 என்பது எதை குறிக்கும்? 4 என்பதை நாலடியாரை குறிக்கும், 2 என்பது திருக்குறளை குறிக்கும். 4னா நாலடியாரை குறிக்கும், 2னா திருக்குறளை குறிக்கும். இரண்டுமே 18 கீழ்கணக்கு நூல்கள். திருக்குறளுக்கு உரை எழுதாதவரை கண்டறிக. திருக்குறளுக்கு முதன் முதல்ல உரை எழுதியவர் மணக்குடவர். சிறந்த உரை எழுதியவர் பரிமேலழகர். மொத்தம் எத்தனை பேர் உரை எழுதியிருக்காங்கன்னா 10 பேர். தர்மர், மணக்குடவர், பரிமேலழகர். இங்கே ஆப்ஷன் அந்த 3 தான் கொடுத்துருக்கேன். டி ஆப்ஷன் பாருங்களேன், அடியாருக்கு நல்லார். அவர் சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதியவர். அப்போ இங்கே வரமாட்டார். அப்போ திருக்குறளுக்கு உரை எழுதாதவர் யார் அப்படின்னா அடியாருக்கு நல்லார். அப்போ மீதி இருக்க 3மே காளிங்கர், தர்மர், மணக்குடவர், பரிமேலழகர், இதெல்லாம் திருக்குறளுக்கு உரை எழுதினவங்க. அப்போ கேள்வி ஞாபகம் வச்சுக்கோங்க, திருக்குறளுக்கு உரை எழுதாதவர் யார் அப்படின்னா அடியாருக்கு நல்லார். தர்மர், மணக்குடவர், பரிமேலழகர்லாம் உரை எழுதியிருக்காங்க. திருக்குறளுக்கு முதல் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர், சிறந்த உரை பரிமேலழகர். வள்ளுவர் தன்னை உலகுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாடியவர் பாரதியார். அந்த தமிழ்நாடுன்ற வார்த்தை முடிஞ்சால் பாரதியார். திருக்குறளை பற்றி வேறு என்ன வந்தாலும் பாரதிதாசன். வார்த்தையை பாருங்கள். வள்ளுவன் தன்னை உலகுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடியவர் யார்? மகாகவி பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் வேலூர் மாவட்டம். திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாவட்டம் வேலூர் மாவட்டம். வேலூர் தான். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பு பயனும் அது. இதில் உள்ள அணி எது? நிரல் நிறை அணி. நிரல்னா வரிசை, நிரல் என்பது வரிசையை குறிக்கும். நிறைனா நிறுத்துதல், நிலை நிறுத்துறதை குறிக்கும். அப்போ இதில் அன்புன்னு இருந்தால் அது பண்புன்னு வரணும், அறம்னு இருந்தால் இங்கே பயனுன்னு வரணும். அங்கே அன்பு, இங்கே பண்பு, அங்கே அரண், இங்கே பயன். இப்படி வரிசையாக கருத்தை சொல்கிறதுனால தான் இது நிரல் நிறை அணி. நிரல்னா வரிசை, நிறைனா நிறுத்துறது, நிலையாக நிறுத்துறது. அப்போ அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பு பயனும் அது. இதில் உள்ள அணி எதுனா நிரல் நிறை அணி. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையச் சுடும். இதில் உள்ள அணி எதுனா ஏகதேச உருவக அணி. சினம் சேர்ந்தாரை கொல்லும் அப்படின்ட்டு ஒன்றை உருவகப்படுத்திட்டு இன்னொன்று உருவகப்படுத்தாமல் விட்டதுனால இது என்ன அணி? ஏகதேச உருவக அணி. எடுத்துக்காட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையச் சுடும். இதில் உள்ள அணி என்ன? ஏகதேச உருவக அணி. கண்டிப்பாக அணியை வச்சு திருக்குறள் ஒரு கேள்வி கேட்பாங்க, ரொம்ப முக்கியம். 12th புத்தகத்துல இந்த கேள்விகள் கொடுத்துருக்கோம், ரொம்ப ரொம்ப முக்கியம்.